Ko Pa Se நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் அரசியல் சதுரங்கம். இந்த எபிசோடில் இன்னைக்கு நடந்த முக்கியமான நிகழ்வுகளை பற்றி தான் உங்களோட விரிவாக நம்ம பேச போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஸோ முக்கியமான நிகழ்வாக நாம் பார்க்க இருக்கிறது இந்தியா பாகிஸ்தான் எல்லையோர பதட்டங்கள் வந்து ஓரளவுக்கு வந்து முடிவுக்கு வந்திருக்கு. இதற்கிடையில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டு இந்த சண்டை வந்து முடிவுக்கு வந்து விட்டதாக வந்து அவர் சொல்லியிருக்காரு. இதை குறித்து இந்தியாவும் மற்றும் உலக நாடுகள் எல்லாமே வந்து நிறைய கருத்துக்களை வந்து முன் வச்சுட்டு வராங்க. அதாவது இரு நாட்டுக்கு நடக்கிற நடக்கிற ஒரு போரில் இல்லை ஒரு பதட்டமான சுச்சுவேஷனில் இன்னொரு மூன்றாவது நாடு வந்து உள்ளே தலையிட்டு மத்தியஸ்தனம் செய்வது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படியே ஒரு வேலை செய்திருந்தாலும் அதை வந்து அவர் தெரிவிக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது? ஏன்னா உங்களுக்கு முதல் முதல் அந்த நியூஸ் வந்து வெளியிட்டது வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் வந்து ஷேர் பண்ணுறாரு. ரெண்டு நாடுகள்கிட்டையும் நான் பேசிட்டேன், நைட்டெல்லாம் பேசினேன், பேசின பின்னாடி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. ஒரு காமன் சென்ஸ் உள்ள ஒரு நாடு சென்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு. இதெல்லாம் வந்து பட்டும் படாமல் ரெண்டு நாட்டையும் வந்து விமர்சனம் பண்ணுற மாதிரி தான் அவர் வந்து பேசியிருக்காரு. அந்த ஸ்பேஸ் அவருக்கு யார் கொடுத்தா? இந்தியா தானே வந்து அதை மென்ஷன் பண்ணியிருக்கணும். எதர் இந்திய தரப்பு இல்லை பாகிஸ்தான் தரப்பு தானே வந்து இந்த சீஸ் ஃபயர் பற்றி இது சொல்லியிருக்கணும் அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க. அது ஒரு மிகவும் சரியானதும் கூட. ஏன்னா அதற்கு முந்தைய நாள் வந்து பார்த்து பார்க்கும்போது அமெரிக்காவுடைய வைஸ் பிரசிடென்ட் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த நா இரு இரு நாடுகளுக்குள்ளே நடக்கிற பிரச்சனையில் நாங்கள் தலையிட மாட்டோம்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்த நாளே வந்து நைட்டெல்லாம் இவங்க வந்து மீடியேட் பண்ணியிருக்காங்கன்னும் போது நிச்சயமாக அதை நம்ம வந்து கேட்க வேண்டிய ஒரு விஷயம்தான். இதை வந்து கண்டிப்பாக எல்லாரும் வந்து ஒரு கேள்வி எழத்தான் செய்யும். அண்டு அமெரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா ஐஎம்எஃப் ஐஎம்எஃப்க்கு வந்து மோஸ்ட் பெரும்பாலான ஃபண்டிங் வந்து அமெரிக்கா தான் பண்ணுதுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். யுனைடெட் நேஷன்ஸோடைய ஒரு பாடி தான் I M F, International Monetary Fund. So அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பாகிஸ்தானுக்கு வந்து இக்கட்டான ஒரு சுச்சுவேஷனில் அவங்களுக்கு வந்து ஒரு பண நெருக்கடியான இருக்கிற ஒரு காலகட்டத்தில் அவங்களுக்கு வந்து லோன் வந்து சாங்ஷன் பண்ணுறாங்க இந்த போர் நடந்து கொண்டிருக்கிற அந்த காலகட்டத்தில். அப்போது உங்களுக்கு தெரியும், அப்போ அமெரிக்கா வந்து விரும்புது பாகிஸ்தான் வந்து அந்த இக்கட்டான சுச்சுவேஷனில் காசு கொடுத்து உதவுறாங்கும் போது மறைமுகமாக அமெரிக்கா வந்து பாகிஸ்தான் ஆதரவு என்கிற நிலைப்பாடை தான் வந்து எடுத்திருக்காங்க. அப்படியே நீங்கள் மற்ற அண்டை நாடுகளை பார்த்தாலுமே சைனா வந்து எப்போவுமே வந்து ப்ரோ பாகிஸ்தானாக தான் இருந்திருக்கு. பங்களாதேஷும் வந்து பாகிஸ்தான் ஆதரவு பண்றாங்க, வேண்டாம் போர் வேண்டாம் நம்ம இது பண்ணலாம் அப்படின்னும் போது அது ஆதரவு தான். டர்க்கி வந்து டைரக்டாகவே சொல்லிட்டாங்க, நாங்கள் வந்து பாகிஸ்தானுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி எந்த ஒரு நாடும் வெளிப்படையாக வந்து இந்தியாவுக்கு ஆதரவாக வந்து யாரும் செயல்படவில்லை என்பது இந்த நேரத்தில் நம்ம வந்து கவனிக்கணும். அப்போ வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து இங்கே ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து அண்டை நாடுகள் கிட்ட எந்த மாதிரியான உறவை வந்து பேணி பாதுகாக்கிறார் அப்படிங்கிறத வந்து ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின். அவர் எப்போ பாரு ஒரு ரீல்ஸ் போட்டுட்டு ஒரு ஷார்ட்ஸ் போட்டுட்டு கண்ணில் லேசர் லைட் விட்டுக்கிட்டு அவர் இரும்பு மனிதர் போன்ற ஒரு இமேஜை வந்து தான் வந்து தொடர்ந்து பில்டப் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் அண்டை நாடுகள் நேபாள் மட்டும்தான் வந்து இந்த தாக்குதலை வந்து நாங்கள் வந்து ஐ மீன் அந்த உயிரிழப்பை கண்டிக்கிறோம், அவங்க எங்களை நான் எங்கள் நாட்டு குடிமகனை வந்து யார் தாக்கினார்களோ அவர்களை வந்து நாங்கள் கண்டிப்பாக எதிர்ப்பு தெரிவிப்போம் அப்படின்ற அளவுக்கு அவங்க போயிட்டாங்க. அவங்க ஒன்றும் ஆக்ஷன்லாம் இறங்கலை, வெறும் ஸ்டேட்மெண்ட்டாகவே அவங்க கடந்து போயிட்டாங்க. நேபாளை தவிர்த்து வேறு எந்த நாடும், அங்கே பக்கத்தில் இருக்கிற ஸ்ரீலங்காவாக இருக்கட்டும் இல்லை மற்ற உலக நாடுகளாக இருக்கட்டும், யாருமே வந்து ஓப்பனாக இந்த இஷ்யூவில் வந்து கருத்து தெரிவிக்காமல் இருந்தாங்க. எல்லாருமே டிப்ளமசி பேசி முடிங்க, டயலாக்ல முடிங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்குது. அதே போல் இணையதளங்களில் வந்து அந்த போர் நிறுத்தத்திற்கான அந்த காரணம் என்ன, அது வந்து பாகிஸ்தான்லேருந்து தான் வந்து முதல் அழைப்பு வந்தது. இந்தியாவுடைய இராணுவ தளத்துக்கு வந்து அழைப்பு வந்து அவங்க தான் வந்து அமைதி பேச்சுவார்த்தைக்கு வந்து இன்வைட் பண்ணாங்கன்னு சொல்கிறாங்க. அது உண்மையாக இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. நம்ம வந்து இதை வந்து மறுக்கலை. ஏன்னா பாகிஸ்தான் இன்றைக்கு இருக்கிற சூழல், இன்னைக்கு இருக்கிற நெருக்கடி, அண்ட் ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ எவிடன்சஸ் வந்து பாகிஸ்தான் ஏர்பேஸே வந்து இந்தியா வந்து அட்டாக் பண்ணியிருக்கிறத வந்து நம்மளால் கண்கூடாக பார்க்க முடிஞ்சுது. அதை கிராஸ் செக் பண்ணும் பட்சத்தில் அது வந்து ஃபேக் வீடியோஸ் போல தெரியல, எல்லாமே வந்து ஒரிஜினலாக தான் இருக்குது. ஸோ இந்தியாவுடைய வான்வெளி தாக்குதல், அதாவது இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ஐஏஎஃப்னு சொல்லுவாங்க, அவங்க ரொம்ப சிறப்பாக செயல்பட்டதாக தான் வந்து இப்போ வரைக்கும் நமக்கு கிடைச்ச தரவுகள் மூலம் நம்மளால் கணிக்க முடியுது. Indian air force and also தரைப்படை இவங்க வந்து ரொம்ப ப்ரோஆக்டிவாக வந்து இந்த பதட்டமான சூழலை வந்து ரொம்ப ஹேண்டில் பண்ணாங்க. அண்ட் ஆல்சோ இந்தியாவை நோக்கி வந்து பல கிட்டத்தட்ட முந்நூறுலேருந்து ஐநூறு ட்ரோன்ஸ் வந்து அவங்க பறக்க விட்டதாகவும் அட்டாக் பண்ணுறதுக்காக அந்த ட்ரோன்ஸை வந்து வெற்றிகரமாக வந்து இவங்க வந்து பெரும்பாலான ஐ மீன் ஒரு ninety to ninety five percentage ட்ரோன்ஸை வந்து அந்த விண்வெளியிலேயே வந்து அது வான் ஸ்பேஸ் ரீஜன் சொல்லுவாங்க, அங்கேயே வந்து தகர்த்து எரிஞ்சிட்டதாக வந்து சொல்கிறாங்க. அது ஓரளவு உண்மையும் கூட. ஏன்னா பெரிய அந்த அளவுக்கு இழப்புகள் வந்து எங்களால் பார்க்க முடியல இந்த பக்கம் இந்திய தரப்பில். அண்ட் உலக நாடுகள் அந்த உலக பத்திரிகைகள்லாம் பார்க்கும்போது ஒரு பதினாறு உயிர் வந்து இந்திய சைட்லேருந்து நம்ம போய் போயிருக்கக்கூடும் என்று வந்து அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அந்த நைன் பிளேசஸில் வந்து இந்தியா வந்து டெரரிஸ்ட் கேம்ப்ஸை அட்டாக் பண்ணாங்க பார்த்தீங்களா, அது எல்லாம் வந்து அதோட விஷுவல்ஸை வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் பார்க்க உண்மையாகவே வந்து இந்தியன் ஆர்மிக்கும் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்க்கும் வந்து நம்ம வந்து ஒரு ராயல் சல்யூட்ஸை நம்ம வந்து கொடுக்கணும். ஏன்னா நம்ம அந்த இருபத்தி ஆறு பேருடைய மரணத்தை நம்மளால் ஒருபோதும் நம்மளால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஏன்னா அமைதியாக இருந்த ஒரு இடம்தான் அங்கே காஷ்மீர் வந்து அரசியல் ரீதியாக நமக்கு நமக்கும் மாற்று கருத்து உள்ளவர்களுக்கும் வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருந்திருக்கும். ஆனால் இந்த பகல்காம் அட்டாக்குங்கிறத எந்த வகையிலும் இதை ஜஸ்டிஃபை பண்ணவே முடியாது. அதை வந்து செய்த நபர்களை வந்து கண்டிப்பாக அந்த அமைப்பை த ரெசிஸ்டன்ஸ் குரூப்னு சொல்கிறாங்க, அது they are heading, அதாவது அவங்களோட தலைமை இடமான Lashkar e Taiba L E T and also Jaish e Mohammed உடைய ஒரு இன்ஃப்ளூயன்ஸும் அதில் இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த கேம்ப்ஸை ஒன்பது டெசிக்னேட்டட் கேம்ப்ஸை வந்து அட்டாக் பண்ணி அதை வந்து காலி பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் வந்து உயிரிழந்திருக்கக்கூடும் சொல்கிறாங்க. அதில் நம்ம வரவேற்கிறோம். ஏன்னா தீவிரவாதிகள் வந்து அவங்க எந்த அளவு எண்ணிக்கையில் வந்து உயிரிழந்தாலும் அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. ஏன்னா அவங்க இருக்க இருக்க வேண்டிய ஆட்களே இல்லை. பாகிஸ்தான் சிவிலியன்ஸ் வந்து ஒரு முப்பத்தி ஒரு பேர் வந்து பலியானதாக சொல்கிறாங்க. இது வந்து உலக செய்திகள் சொல்கிற ஒரு விஷயங்கள். ஸோ இதுதான் வந்து இப்போதைக்கு இருக்கிற relevant topics. And India ஆர்மி பர்சனல்ஸ் எல்லாம் வந்து இப்போ ஓப்பன் ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காங்க. அதில் டீட்டெயில்டாக வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் இராணுவம் சார்ந்த விஷயங்கள், அதை நம்ம ரொம்ப டிஸ்கஸ் பண்ண தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். Because அது வந்து யூடியூபோடைய கைட்லைன்ஸ், பாலிசி கைட்லைன்ஸில் இதை பற்றி ரொம்ப இன்டெப்த்தாக நம்ம பேசக்கூடாது. அந்த ஆர்மி பர்சனல்ஸ் அவங்க பேசலாம். அதை மட்டும் நம்ம வந்து அந்த என்ன டைப் ஆஃப் வெப்பன்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க, என்ன ஸ்ட்ராட்டஜி அவங்க வந்து அப்ளை பண்ணியிருக்காங்கங்கிறது வந்து இருக்குது. சம்மந்தப்பட்டவங்க நீங்கள் போயிட்டு ட்விட்டர்லேயோ இல்லை மற்ற இணையதளங்களையோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. காப்பிரைட்ஸ் இஷ்யூனால இல்லை ரெஸ்ட்ரிக்ஷன் இஷ்யூனால நாங்கள் அந்த அந்த விஷயங்களை நாங்கள் பேச தவிர்க்கிறோம். அடுத்து இன்னொரு முக்கியமான டெவலப்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து இந்த பாட்டாளி மக்கள் கட்சி நடத்திய ஒரு நிகழ்ச்சி, அதாவது சித்திரை திருவிழா வந்து அங்கே நடத்தியிருக்காங்க, திருவிடந்தையை வந்து நடத்தியிருக்காங்க. அது அதோட வீடியோஸ், அதில் அவர் பேசின விஷயங்கள்லாம் கொஞ்சம் ட்ரெண்டிங்காக இருக்குது. நமக்கு அந்த கிளிப்பிங்ஸ்லாம் பார்க்க நேர்ந்தது. உண்மையாகவே பாட்டாளி மக்கள் கட்சி வந்து தொடங்கப்படும் போது வந்து அதோட நோக்கமும் அதோட செயல்பாடுகளும் நன்றாகத்தான் இருந்தது ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரை. ஆனால் ஆஃப் லேட் அதில் வந்து என்னைக்கு அன்புமணி ராமதாஸ் அவருடைய எமர்ஜென்சி கட்சிக்குள்ளே வர ஆரம்பித்ததோ அதே போல் அவர்களும் வந்து சமூக நீதியோடைய அந்த கோட்பாடை வந்து அவங்க வந்து சரியாக வந்து ஃபாலோ பண்ணாமல் வேற அரசியல், அவங்களுடைய எக்ஸிஸ்டன்ஷியல் கிரைசிஸ், இந்த மாதிரி விஷயங்களை வந்து அவங்க ஃபோக்கஸ் பண்ணதுனால பாட்டாளி மக்கள் கட்சி இருந்த அந்த சமூக நீதி அரசியல் வந்து நீர்த்து போய்விட்டது. இப்போ நேற்று பார்க்கும்போது மீண்டும் வந்து அவர் ட்ரிகர் பண்ணி விடுறார். நம்ம எப்பேற்பட்ட இனம் தெரியுமா, இனமே எடு வென்று இனமே எடு வெற்றி பெறு அப்படிங்கிற அந்த டேக்லைனை தான் வச்சுருந்தாரு. சிஎஸ்கே ஆர்மி போல் எல்லோவில் வந்து T shirt, yellow colour T shirt, yellow colour cap போட்டுட்டு வந்திருந்தார். அதெல்லாம் பார்க்க முடிஞ்சது. நல்ல கூட்டம். கண்டிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து அந்த மக்களை வந்து நம்ம வன்னிய மக்களை வந்து நம்ம குறைத்து மதிப்பீடு செய்ய செய்ய வேண்டிய தேவை இல்லை. ஏன்னா அவர்களெல்லாம் உழைக்கும் மக்கள். இன்றளவும் வந்து அவங்க தினமும் வேலைக்கு போய் அவங்களவங்க சுய சொந்த காலில் தான் அவங்க வந்து இருக்காங்க, யாரை சார்ந்தும் இல்லை. அப்படிப்பட்ட மக்களை வந்து தவறான வழிகாட்டுதல் வந்து அன்புமணி ராமதாஸ் அவர் வந்து செய்ய முயற்சி எடுத்திருக்கார். ஆனால் நிச்சயமாக மக்கள் வந்து அவர் மேலே இருக்கிற ஒரு மரியாதைக்கு போவாங்களே தவிர அவருக்கு வாக்களிக்க மாட்டாங்க. அதுக்கு சான்று வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படின்னு அவர் வந்து நின்னார். ஆனால் மக்கள் வந்து அவருக்கு ஆதரவளிக்கல. அதே போல் தொடர்ந்து தேர்தலில் வந்து அவர் இப்போ தோல்விதான். இப்போ சௌமியா அன்புமணி அவர்களாக இருக்கட்டும், அன்புமணி ராமதாஸ் அவர்களே போன எம்பி எலெக்ஷன்லேயும் வந்து அவர் தோத்துட்டாரு. அப்படி இருக்கும்போது தேர்தல் அரசியலில் மக்கள் வந்து அவரை புறக்கணித்து விட்டார்கள். ஆனால் அவருக்கு என்ற ஒரு தனிப்பட்ட செல்வாக்கு இருக்கு. அது வந்து பாட்டாளி மக்கள் கட்சி, அது அவங்களுக்கான பிரசன்ஸ் வந்து சில ஏரியாஸ்ல இருக்கு. அது அதற்காக வந்த கூட்டம் தான் இது. இப்போ நான் பிறந்து வளர்ந்த இடம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அடர்த்தியான வன்னியர் மக்கள் இருக்கும் இடம்தான். அங்கே வன்னியர் மக்கள் வந்து பெரும்பாலும் வந்து உழைக்கும் மக்களாக தான் இருக்காங்க. பெரிய இவங்க சொல்கிற மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சியில் வந்து எல்லாருமே வந்து அந்த சாதி சார்பு எடுப்பாங்கன்னா கிடையாது. சிலர் மட்டும்தான் அப்படி இருப்பாங்க. பெரும்பாலான மக்கள் வந்து அன்றாடம் அவங்க வேலைக்கு போயிட்டு வரவங்க தான். தினமும் விவசாய வேலைகள், நூறு நாள் வேலைகள், அப்புறம் மற்ற bank sector, I T sector, corporate sector, இந்த மாதிரி எல்லா செக்டார்ஸ்லேயும் வந்து அவங்க இருக்காங்க. தமிழக அளவில் வந்து பார்த்திங்கன்னா பாப்புலேஷன்லேயும் வந்து அவங்க ஒரு டாமினன்ட் கம்யூனிட்டி தான். ஆனால் அவங்க வந்து அரசியல் நிலைப்பாடு வந்து சாதி சார்ந்து அவங்க வந்து வாக்களிப்பதில்லை. ஏன்னா உங்களுக்கு தெரியும், வட மாநிலங்களில் பெரும்பாலும் திமுகவுடைய வெற்றியை நிர்ணயம் செய்கிற இடத்துல வந்து வன்னியர் மக்கள் தான் இருக்காங்க. குறிப்பாக வன்னியர் மக்கள் மற்றும் தலித் மக்கள். அப்படி இருக்கும்போது இந்த மாநாட்டில் அவர் பேசிய சில கிரிஞ்சான விஷயங்கள் எல்லாம் வந்து இன்னைக்கு நம்மளால பார்க்க முடிஞ்சுது. குறிப்பாக அதோட நிறுவனர் ஐயா ராமதாஸ், மருத்துவர் ராமதாஸ் ஐயா வந்து கடவுள், அவர் வந்து யாரோ ஃபோன் பண்ணாங்களாம், ஃபோன் பண்ணிட்டு பர்த்டே விஷ் பண்ணுங்கன்னு சொன்னாங்களாம். அதுக்கப்புறம் இவர் விஷ் பண்ண உடனே அடுத்த நாள் அந்த நபர் நான் கடவுள்கிட்ட பேசிட்டேன்ட்டு இவரை வந்து சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரே இவரை கடவுள் ஸ்தானத்தில் வந்து வச்சு, அதாவது ஒரு பொது மேடையில் பேசுவதெல்லாம் வந்து அபத்தத்தின் உச்சம். அவருக்கு வயோதிக பிரச்சனை, அந்த வயசாயிட்டா சில பேருக்கு வந்து டங் வந்து அந்த நாவடக்கம், அதாவது என்ன பேசுறோன்னு தெரியாம அப்படியே ஃப்ளூவெண்ட்டாக பேசிடுவாங்க. அது போலத்தான் வந்து மருத்துவர் ராமதாஸ் அவர்களே இந்த நம்மளாம் ஆண்ட பரம்பரை, தோலை உயர்த்தி நிறுத்தி சொல்லு, ஆம் ஊம் இப்படியெல்லாம் வந்து பேசுறது. அப்புறம் நான் தான் கட்சியில் தலைவர், என்னை தாண்டி யாரும் இல்லை, நான் சொல்கிறத கேளு, இப்படிப்பட்ட ஆர்டர்ஸ்லாம் வந்து அவர் தான் கொடுத்துட்ருக்காரு. ஸோ இதெல்லாமே வந்து அந்த வயது முதிர்ச்சி முதிர்ச்சினால அவர் அப்படி பண்ணுறாரு. சரி, இவர் தான் எப்படி இருக்காரு, அவருடைய மகன் ரொம்ப தெளிவாக பேசுவார்னு பார்த்தா அவர் வந்து ட்ரிகர் பண்ணி விடுறாரு அங்கே இருக்கிற மக்களை. நமக்கு வந்து நம்மெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் இருக்கோம், நம்ம கூலியாக இருக்கோம், விவசாய ஐயா கூலியாக இருக்கிறது விவசாயம் இருக்கிறதெல்லாம் வந்து ஒன்றும் தவறே கிடையாது, எல்லாம் அவங்க சுய உழைப்பில் இருக்காங்க, நீங்கள் வந்து எதுவுமே பண்ண தேவையில்ல, அரசாங்கம் வந்து இங்கே அவங்களுக்கு தேவையான எல்லா நலத்திட்டங்களையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் வந்து அந்த இந்த திராவிட கட்சிகள் கூட கூட்டணி வச்சு தான் இவங்களுடைய ஆட்சிக்கு வந்து நீங்கள் ஆதரவு கொடுத்தீர்கள். ஆனால் இன்னைக்கு நீங்கள் தலைவர் ஆகணுங்கிறதுக்காக அவர்களை நீங்கள் வில்லனாக்க வேண்டிய தேவை வந்து உங்களுக்கு வந்து இருக்கிறது. மற்றபடி வந்து வன்னிய மக்களும் சரி, தமிழகத்தில் இருக்கிற அனைத்து சாதி மக்களும் அவர்களுடைய பொருளாதார வளர்ச்சி என்பது கண்டிப்பாக இருந்துக்கிட்டு தான் வருது. ஓவர் நைட்ல யாரையுமே வந்து இம்ப்ரூவைஸ் பண்ணிட முடியாது. தமிழக அரசு வந்து தொடர்ந்து நலத்திட்டங்கள் மூலமாக கல்விக்கு, பெண்கள் வளர்ச்சிக்கு, மாணவர் மாணவிய வளர்ச்சிகளுக்கு இதெல்லாமே வந்து தொடர்ந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்படி அவங்க லைஃப்ல அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகரும் போது நிச்சயமா வந்து சமுதாயத்திற்கான வளர்ச்சி என்பது வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கும். அதை இங்க இருக்கிற திராவிட ஆட்சியாளர்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா இவர் வந்து தொடர்ந்து அந்த வன்னியர் மக்களுடைய வாக்கரசியலுக்கு நான் ஒரே ஒருவன் தான் பிரதிநிதி என்பதை நிரூபிக்க இது போன்ற அப்பப்போ இது போன்ற மாநாடுகள் வந்து அவங்க செய்கிறாங்க. அதில் ட்ரோன்லாம் விட்டு அதோடைய முன்னாள் தலைவர் ஜே குரு அவருடைய புகைப்படத்தெல்லாம் ட்ரோன் மூலமாக வந்து காண்பித்ததெல்லாம் வந்து அது தெரியுது, பச்சை ரொம்ப அப்பட்டமாக தெரியுது. அது அவங்க கிட்ட ஒரு நன்மதிப்பை பெறத்தான். ஆனால் அதே ஜே குருவோடைய மருமகனும் அவருடைய மகளும் வந்து அவங்க கொடுக்குற பேட்டியெல்லாம் பார்க்க முடியுது. அவங்கெல்லாம் திமுக கூட தான் இருக்காங்க. அவங்க கொடுக்குற பேட்டியெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். கடைசி காலகட்டத்தில் அவர் வந்து வெளிநாட்டு ப கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணணும் போது பண்ண முடியாது பண்ண முடியாது அப்படிங்கிற அளவுக்கு தான் வந்து பாமக வந்து அவரை கைவிட்டதாகவும் வந்து அவங்க தொடர்ந்து குற்றச்சாட்டு வச்சுட்டு வராங்க. ஜே குருவுடைய மருமகன் வந்து தொடர்ந்து ரொம்ப ஆக்டிவாக வந்து ட்விட்டர்லேயோ சோசியல் மீடியாலேயோ வந்து இது எதிர்த்து எதிர்த்து பேசிட்டு தான் இருக்காரு. பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து நம்பாதீங்க, ஐ மீன் இவங்க ரெண்டு பேரும் அப்பா மகனை நம்பாதீங்க, மக்கள் வந்து உழைக்கிற மக்களாக இருக்காங்க, அவங்களோட பாதுகாப்புக்கு வந்து திராவிட ஆட்சி தான் சிறந்த ஆட்சின்னு அவரே சொல்லிட்டு இருக்காரு. ஸோ நம்ம அந்த விஷயத்தையும் வந்து இதோட நம்ம வந்து கனெக்ட் பண்ணுறோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தவெக, தமிழக வெற்றி கழகம், ஏகப்பட்ட சர்வேஸ்லாம் வந்து நம்மளால் பார்க்க முடியுது. அந்த சர்வேல வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, முதல்வர் வேட்பாளராக விஜய் தான் வந்து முன்னிலையில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர்ஸை வந்து சொல்கிறாங்க. எப்போ இந்த சர்வே எடுத்தாங்க, யார்கிட்ட போய் கேட்டாங்க, அதில் எந்த எக்ஸாக்டான டீட்டெயில்ஸும் இல்லை. கிராக்கில் போய் செக் பண்ணால் கிராக் வந்து சிரிக்குது. சாட் ஜிபிடியில் போய் கேட்டால் சாட் ஜிபிடி ஏதோ ஒன்று பே ஊர் பேர் தெரியாத ஒரு பத்திரிகை யாரோ ஒருத்தர் போயிட்டு ஒரு சின்ன இப்போ தான் புதுசாக இப்போ ரிஜிஸ்டர் பண்ண நிறுவனங்கள் போயிட்டு ச கருத்து கணிப்புங்கிற பேரில் போய் கேட்குறாங்க. அது இவங்க கேட்குறதெல்லாம் தேடி தேடி விஜய் ஃபேன்ஸ் கிட்ட போய் கேட்டால் விஜய்க்கு வந்து செல்வாக்கு இருப்ப இருப்பது போல தான் தெரியும். வாக்காளர்கள் யார், ரசிகர்கள் யார், இந்த மன்றத்தில் இருக்கிறவங்க யாருன்னு தெரியாமல் பேசுகிறாங்க. வாக்காளர்கள் என்றால் அந்த ஒரு பர்டிகுலர் அந்த போலிங் சென்டர்லேருந்து கடைகோடி கிராமத்தில் ஒருத்தர் இருப்பார், அவருக்கும் வந்து கட்சிகளுக்கும் சம்மந்தமே இருக்காது. ஆனால் அவங்க வந்து திமுக என்ன பண்ணும் அதிமுக என்ன பண்ணுன்ற ஒரு புரிதல் இருப்பாங்க. அவங்க அவங்க வந்து வருஷம் வருஷம் வந்து ஐ மீன் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை தேர்தல் நடக்கும்போது அவங்க தான் வந்து டிசைடிங் ஃபேக்டராக இருக்காங்க. அந்த ரிமோட் வாக்காளர்கிட்ட போய் நீங்கள் கேட்டால் தான் வந்து விஜய்க்கு வந்து உண்மையான செல்வாக்கு இருக்கா என்று உங்களால் தெரிந்து கொள்ள முடியும். ட்விட்டரில் இருக்கிற இளைஞர்கள்கிட்ட போயிட்டு உங்களை விஜய் பிடிக்குமானா ஆமா பிடிக்கும் தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு இருக்கிற ஒரு ஆப்ஷன், ஒரு தெரிந்த முகம்னா விஜய் தான். அது ரொம்ப நெக்லிஜிபிள் அமௌண்ட், ஒரு குறைந்த எண்ணிக்கையில் தான் வந்து விஜயோடைய வாக்கு சதவீதம் என்பது இருக்கும். நான் மீண்டும் சொல்றேன், அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ஒரு ஒரு தொகுதியிலையும் முப்பது பர்சன்ட் வாக்குக்கு மேலே வாங்கினால் மட்டும்தான் வெற்றி பற்றி நீங்களால் பேச முடியும். முப்பது பர்சன்ட் வாங்கிட்டேன் அப்படின்னா ஜெயிக்க முடியும்னா கிடையாது. முப்பது பர்சன்ட் இருந்தால் தான் நீங்கள் வந்து தேர்தல் அரசியலில் நீங்கள் வெற்றி பெறுவதை பற்றி யோசிக்கவே முடியும். அதில் வந்து அந்த தொகுதி, அந்த போட்டி போடுற இடம், அந்த சூழல், அந்த காலகட்டம், இதுதான் வந்து டிசைட் பண்ணும் முப்பத்தி ரெண்டா முப்பத்தி மூணா முப்பத்தஞ்சாங்கிறது. ஆனால் ஒவ்வொரு தொகுதியிலையும் நீங்கள் உங்களுக்கு குறைஞ்சபட்சம் முப்பது பர்சன்டாவது வாக்கு வங்கி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நீங்கள் வந்து ஆளும் கட்சியாக எதிர்கட்சியாகிறத பற்றி யோசிக்க முடியும். வெறும் ஐந்து சதவீதம் ஆறு சதவீதம் வாக்கு வங்கி வைத்திருப்பவர்கள் வந்து அதை பற்றி நினைச்சு கூட பார்க்க முடியாது. வேணா கூட்டணி ஆட்சியோ இல்லை வந்து வெற்றியை தீர்மானிக்கிற இடத்துல இருக்கலாம். போன முறை வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் இருந்த இடைவெளி வந்து பார்த்து சீமான் பெற்ற வாக்குகள் தான். நிறைய இடத்துல வந்து இந்த திமுக உடைய ஓட்டு வேணாம் எங்களுக்கு, திமுகவும் வேணாம் அதிமுகவும் வேணாம் அப்படின்னு நினச்சவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சீமானுக்கு வாக்கு செலுத்தியிருக்காங்க. ஸோ அந்த வெற்றிக்கான இடைவேளையை தான் வந்து இப்போ விஜய் வந்து இருக்க வாய்ப்பு இருக்கே தவிர விஜய்க்கு வெற்றி என்பது நிச்சயமாக வாய்ப்பே இல்லை. இது போன்ற கருத்து கணிப்புகள் எல்லாம் வந்து கருத்து திணிப்புகளாக தான் இருக்குது. பெரிய பெரிய நிறுவனங்கள் வந்து கருத்து திணிப்புகள் செய்வாங்க. ஆனால் இவங்களுடைய ஃபார்முலா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ரொம்ப அமைச்சூரிஷான ஒரு பெரிய அளவுக்கு ஊடக த தளத்தில் அறிமுகம் இல்லாத நபர்களை வைத்துக்கொண்டு கருத்து கணிப்பு என்று ஒரு பேசு பொருளை வந்து கிரியேட் பண்ணிட்டு வராங்க. அது அதுக்கு மட்டும்தான் உதவுமே தவிர உண்மையாகவே விஜய்க்கு ஒரு மவுஸ் இருக்கா, ஒரு ஸ்கோப் இருக்கான்னா நிச்சயமாக இப்போ வரைக்கும் அதுக்கு இல்லை, கிடையாது. ஏன்னா விஜய் இது வரைக்கும் கிரவுண்டுக்கு வரவே கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கிற இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் அவருடைய கால்கள் பட வேண்டும். அங்கே போய் மக்கள் போய் நின்னா ஒரு கட்டத்தில் விஜய் என்பதே வந்து ஒரு சலித்து போன ஒரு பழக்கப்பட்ட ஒரு முகம் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அவருக்கு இந்த கிரேஸ் கூட இருக்காது. இப்போ அவர் வெளியே வராதனால தான் இப்போ அவருக்கு இவ்வளோ கிரேஸ் இருக்குது. ஒருவேளை அவர் ரெகுலராக வந்து வெளியே வர ஆரம்பித்து விட்டால் விஜய்க்கும் அந்த மவுஸ் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் அவரும் ஒரு சாதாரண ஒரு வேட்பாளரை தான் பார்க்க வாய்ப்புகள் இருக்குது. எனவே இது போன்ற ஜிமிக்ஸ்லாம் அடிக்கடி வளர்ந்த கட்சிகள் தான் செய்வாங்க. விஜய் கட்சியும் செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். அது நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் அவங்கள அசஸ் பண்ணணும். ஊடக பலம் இருக்குது என்கிற ஒரே காரணத்தால் அவங்க இது போன்ற கருத்து கணிப்புகள் மூலம் ட்விஸ்ட் பண்ணுறாங்க, எலெக்ஷன் உடைய போக்கை வந்து ட்விஸ்ட் பண்ணுறாங்க. ஆனால் கிரவுண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. திமுகவுடைய நலத்திட்டங்கள் அப்படி இல்லை திமுக மேலே இருக்கிற அதிருப்தி அப்படின்னா அது அதிமுக சாதகமாக முடியும். இதுதான் கள யதார்த்தமே தவிர ஒன்று திமுக இல்லை அதிமுக இதுவாக தான் இருக்குமே தவிர விஜய் வந்து ஒரு சிஎம் கேண்டிடேட்டாக இருக்கிறதுக்கு எந்த வாய்ப்பும் கிடையாது. எனவே இதோட இந்த எபிசோடை நம்ம முடிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.